ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Santhanraj, physiotherapist, Dhyan health care, Kovilpatti. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா computer vision syndrome. Computer vision syndrome வந்து மெயினாக அஃபெக்ட் ஆகிறது நம்மளோட கண்ணு தான். கண்ணு, அதுக்கடுத்து கழுத்து, முதுகு, தோல், இது எல்லாமே அதிகமாக அஃபெக்ட் ஆகிறது கம்ப்யூட்டர் விஷன் சிண்ட்ரோம். ஸோ நம்ம இது வந்து எதனால் அந்த கம்ப்யூட்டர் விஷன் சிண்ட்ரோம் வருது, யாருக்கெல்லாம் வருது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கம்ப்யூட்டர் விஷன் சிண்ட்ரோம் வந்து மெயினாக அஃபெக்ட் ஆகிறது வந்துட்டு ஐடி பீப்புள்ஸ் தான் அதிகமாக அஃபெக்ட் ஆகும். ஸோ ஏன்னா அவங்க தான் ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காந்துருப்பாங்க, ரொம்ப நேரமாக மானிட்டர் பார்ப்பாங்க, நெக்கு இதெல்லாமே ஸ்ட்ரெச் பண்ணாமலே உட்காந்துருப்பாங்க. ஸோ ரொம்ப நேரமாக ஒரே லென்ஸை பார்த்துட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த கம்ப்யூட்டர் விஷன் சிண்ட்ரோம் வருது. ஸோ இது வந்து எப்படி நம்ம தடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ வராமல் தடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு மானிட்டர் வந்து ஐ லெவலுக்கு கீழே இருக்கணும். ரொம்ப நேரமாக ஒரே இடத்துல உட்காந்துருக்கக்கூடாது. 1 ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு நம்ம நெக்கு ஸ்ட்ரெச் பண்ணிக்கணும், ஷோல்டர் ரொட்டேட் பண்ணிக்கணும். ஸோ அது மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ்லாம் பண்ணுறது மூலியமாக நம்மளுக்கு வந்து இந்த கம்ப்யூட்டர் விஷன் சிண்ட்ரோம் வராமல் நம்ம தடுக்க முடியும். இந்த சிம்பிள் எக்ஸசைஸ் பண்ணுறது மூலியமாக உங்களோட கண்கள் மட்டும் இல்லை, நம்ம உடம்பையும் சேர்த்து பாதுகாக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.